மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜூலை மாதத்திற்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு பேசில் அழுத்தம்.
எதிர்வரும் ஜூலை மாதத்துக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் srilanka பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள் கடும் அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிய வருகிறது. பொதுஜன பெரமுனவின் முன்னாள் தேசிய அமைப்பாளர் பசில் ராஜபக்சவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் கடந்த வார இறுதியில் நடைபெற்ற சந்திப்பில் நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும் என கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் மேதின கூட்டத்தில் முன்வரிசையில் வர்த்தகர் தம்மிக பெரேரா அமர வைக்கப்பட்டதும் பொதுஜன பெரமுனவின் நிபந்தனைகளுக்கு ரணில் இணங்க வேண்டுமென்ற அழுத்தத்தை பிரயோகிக்கவே என அக்கட்சியின் வட்டாரங்களில் அறிய முடிந்தது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக அமரக்கூட வாய்ப்பு கிடைக்காதென பசில் ராஜபக்சவிடம் அக்கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் வலியுறுத்தி வருவதாலேயே அவர் நாடாளுமன்ற தேர்தலை நடாத்துமாறு ரணிலிடம் வலியுறுத்தி வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் முன்னதாக நடைபெற்றால் ஆளும் கட்சியாக வர முடியாவிட்டாலும் எதிர்க்கட்சியாக வேணும் வர முடியும் என பொதுஜன பெரமுன கருதுகிறது. அதேபோன்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவின் அரசியல் எதிர்காலம் தொடர்பிலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவதானம் செலுத்தி வருகிறார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அவரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்தால் அது பொதுஜன பெரமுனவின் எதிர்காலத்துக்கும் அச்சுறுத்தலாக மாறிவிடும் என மஹிந்த மற்றும் பசில் ஆகிய இருவரும் கருதுகின்றனர். அதன் காரணமாகவே நாடாளுமன்றத்தை கலைக்க பசில் எடுக்கும் முயற்சி தொடர்பில் மஹிந்த ராஜபக்ச எவ்வித எதிர்ப்புகளையும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் மே பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு பொதுஜன பெரமுனவின் தலைவர்கள் ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றால் அரசாங்கம் பாரிய தோல்வியை சந்திக்கும். அதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றால் பொதுஜன பெரமுனவின் எம்பிக்கள் வீட்டுக்கே செல்ல நேரிடும். அதனால்தான் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலை நடாத்த விரும்புகிறார்கள். அது நாட்டுக்கே கேடு. இந்த ஜனாதிபதி தேர்தலில் எவருக்கும் ஐம்பது வீதம் கிடைக்காது. வெற்றி பெறும் வேட்பாளர் கூட முப்பத்து ஐந்து முதல் நாற்பது வீதம் வரைதான் வாக்குகளையே பெறுவார். நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடாத்தினால் எவருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. இதனால் ஸ்திரமற்ற நாடாளுமன்றமே உருவாகும். அதன் மூலம் தமது அரசியல் நோக்கங்களை அடைந்து கொள்ள முடியும் என பொதுஜன பெரமுன கருதுகிறது என தெரிவித்தார்.
ஐந்து வருடங்களின் பின்னர் கட்சி தலைமையகத்துக்கு விஜயம் செய்த முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஐந்து வருடங்களின் பின்னர் நேற்று மாலை கொழும்பில் டி பி ஜெயா மாவட்டத்தில் அமைந்துள்ள srilanka சுதந்திர கட்சியின் தலைமையகத்துக்கு விஜயம் செய்தார். இவருடன் srilanka சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவுடன் பலரும் சென்றிருந்தனர். இந்த குழுவில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, ராஜாங்க அமைச்சர் லசந்த அழகியவண்ண மற்றும் கட்சியின் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்க ஆகியோர் அடங்குவர். தலைமையகத்திலிருந்து வெளியேறும் போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டதாக முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் தான் எப்போதும் கட்சியில் இருப்பதாகவும், ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் அதன் பின்னர் தான் தலைமையகத்துக்கு வரவில்லை எனவும் தெரிவித்தார். கட்சியின் முன்னேற்றத்துக்காக தன்னை அர்ப்பணிப்பேன் என்று கூறிய அவர் நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் என தெரிவித்தார்.
பசில் ராஜபக்சவின் ஆணை, அவசரமாக கொழும்புக்கு அழைக்கப்பட்ட srilanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள்.
srilanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அமைப்பாளர்களும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். srilanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச இது தொடர்பான அழைப்பை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி srilanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் முற்பகல் பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சியின் தலைமையகத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் அரசியல் நிர்வாகங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்படுவதே இந்த சந்திப்பின் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கும் இடையில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட உள்ளது. ஜனாதிபதிக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பில் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது.
வடக்கு மாகாணத்தை மேம்படுத்தலில் ஒத்துழைப்பு வழங்க நோர்வே இணக்கம்.
இலங்கைக்கான நோர்வே தூதுவர் மே எலின்ஸ் டெனர் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் எஸ் சார்ல்ஸை நேற்று திங்கட்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகளின் முன்னேற்றங்கள், காணி விடுவிப்பு, கண்ணிவெடி அகற்றல் செயற்பாடுகள், சுற்றுலாத்துறை அபிவிருத்தி, கல்வி, இயற்கை சக்தி வளங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு மாகாணத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் சுற்றுலா வழிகாட்டிகள் போதிய எண்ணிக்கையில் இல்லை எனவும் தங்குமிட வசதிகள் போதுமான அளவு இல்லை எனவும் குறிப்பிட்ட ஆளுநர் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முதலீடுகள் தேவைப்படுவதாகவும் தெரிவித்தார்.
கற்றல் செயற்பாடுகள் மற்றும் தொழிற்கல்வியை பெற முடியாது போகும் இளைஞர் யுவதிகள் தொடர்பில் மாற்று வழிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார். விடயங்களை கேட்டறிந்து கொண்ட இலங்கைக்கான நோர்வே தூதுவர் மே எலின்ஸ் டெனர் வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு தேவையான ஒத்துழைப்புகளை தொடர்ச்சியாக வழங்க தயார் எனவும் ஒருங்கிணைந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன். யாழில் தொலைபேசி கேமுக்கு அடிமையான சிறுவன் வாக்குமூலம்.
அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன் என பதினாறு வயது சிறுவன் விசாரணையில் தெரிவித்துள்ளதாக போலீசார் கூறினர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்து காணப்பட்ட பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான கெனடிக் ஜஸ்மின் என்னும் பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். மறுநாள் பெண் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். பெண்ணின் மகனான பதினாறு வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்பட்டன. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த போது காணாமல் போன பதினாறு வயது சிறுவனை நேற்று போலீசார் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தாயின் கழுத்தை நெரித்து கொலை செய்தேன் என வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதேவேளை சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுவன் கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் எனவும் அதனால் சிறுவன் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தார் என கடந்த ஐந்தாம் தேதி போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் பதவி வெற்றிடங்களுக்கு விண்ணப்பங்கள் கோரல். காணாமல் போன ஒருவர் கூட கண்டறியப்படவில்லை.
செயற்பட ஆரம்பித்து ஆறு வருடங்கள் கடந்துள்ள நிலையிலும் காணாமல் போன ஒருவருக்கு கூட என்ன நடந்தது என்பதை கண்டறிய தவறியுள்ள காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் பதவி வெற்றிடங்களுக்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. தற்போதைய ஜனாதிபதி ranil wickremesinghe பிரதமராக இருந்த காலமான இரண்டாயிரத்து பதினெட்டு பிப்ரவரி மாதம் பணிகளை ஆரம்பித்த குறித்த அலுவலகமானது காணாமல் போன அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட ஒருவரை கூட இதுவரை கண்டுபிடிக்கவில்லை அல்லது அவருக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை வெளிப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வடக்கு கிழக்கின் தாய்மார் முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் அலுவலகத்தின் பதவி வெற்றிடங்களுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. கண்டறிதல் அல்லது நுண்ணாய்வு, மனித உரிமைகள் சட்டம், சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் மனிதாபிமான பதிலிறுப்பு ஆகிய துறைகளில் முன் அனுபவம் உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. மேலும் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் பணிகளை நிறைவேற்றுவதற்கு இணையான தகைமைகளை கொண்டவர்களும் விண்ணப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை நாடாளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் காணப்படும் துரித இணைப்பினூடாக விண்ணப்பத்தை பெற்று மின்னஞ்சல் அல்லது தபால் மூலமாக மே இருபத்தி ஏழாம் திகதிக்கு முன்னர் விண்ணப்பங்களை அனுப்பி வைக்குமாறு காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் பதவி வெற்றிடம் குறித்த விளம்பரத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
மரம் நடுவதை மாபெரும் இயக்கமாக மாற்றுவோம், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிக்கை.
தமிழ்நாட்டில் காலநிலை மாற்றத்தின் தீய விளைவுகளை தடுக்க மரங்களை அதிக எண்ணிக்கையில் நட வேண்டும் என்ற குரல்கள் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் வனப்பரப்பு வேகமாக குறைந்து வருவதாகவும் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தின் வனப்பரப்பு நிலைமை தலைகீழாக மாறிவிடும் என்றும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வேலூர், சேலம், திருத்தணி, திருவண்ணாமலை, திருச்சி, அரக்கோணம் உள்ளிட்ட நகரங்களை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளையும் சமுதாய காடுகளையும் பசுமை பகுதிகளாக மாற்றி அவற்றில் அதிக மரங்களை வளர்க்க வேண்டும். அதன் மூலம் மலையோர நகரங்களின் வெப்பத்தை குறைக்க முடியும். சென்னை போன்ற மக்கள் அடர்த்தி மிக்க நகரங்களில் காடுகளை வளர்க்க முடியாது என்றாலும் கூட அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டப்படும் போது ஒதுக்கப்படும் திறந்தவெளி பரப்புக்கான நிலங்களில் மியாவாக்கி முறையில் நகர்ப்புற அடர் வனங்களை உருவாக்கலாம். தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகம் நிலவும் பகுதிகளில் உள்ள மலைகளில் மரங்களை அதிக அளவில் வளர்ப்பதற்காக ஹெலிகாப்டர்கள் மூலம் விதைப்பந்துகளை வீச வேண்டும். மரங்களை அதிக அளவில் நட்டு வளர்ப்பதன் மூலம் கோடைகால வெப்பநிலையில் இரண்டு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரை குறைக்க முடியும். இந்த உன்னத நிலையை அடைவதற்காக அரசும் மக்களும் சமூக அமைப்புகளும் போட்டி போட்டுக்கொண்டு மரங்களை வளர்க்க தொடங்குவோம். மரம் நடுவதை மாபெரும் இயக்கமாக மாற்றுவோம். அதன் மூலம் நடப்பு பத்தாண்டில் இல்லாவிட்டாலும் அடுத்த பத்தாண்டிலாவது வெப்பத்தின் கடுமையின்றி இதமான வெப்பநிலையில் வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்த உறுதியேற்போம். இவ்வாறு அதில் கூறியுள்ளார்.
வெடிகுண்டு மிரட்டலின் மத்தியிலும் இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் மூன்றாம் கட்டம் இன்று ஆரம்பம்.
இந்தியாவில் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் இடம்பெறும் நிலையில் குஜராத் மாநிலத்தில் மூன்றாம் கட்ட தேர்தல் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெறுகின்றது. மாநிலத்தின் இருபத்தி ஆறு தொகுதிகளில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவுகள் நடைபெறுகின்றன. வாக்குப்பதிவுகளுக்காக பாடசாலைகளில் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. அகமதாபாத்தில் உள்ள பதினாறு பாடசாலைகளுக்கு மின்னஞ்சலினூடாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் பதினோரு பாடசாலைகளில் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. எவ்வாறாயினும் வெடிகுண்டு மிரட்டலின் பின்னர் பாடசாலைகளில் தீவிர சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது எந்தவித சந்தேகத்திற்கிடமான பொருட்களும் கைப்பற்றப்படவில்லை. இதனையடுத்து போலி மிரட்டல்கள் என போலீசார் உறுதிப்படுத்தியதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன.
அண்மையில் டெல்லியில் உள்ள பாடசாலைகளுக்கும் இவ்வாறான மிரட்டல்கள் விடுக்கப்பட்டன. இந்த நிலையில் பொதுமக்கள் எதுவித பயமுமின்றி வாக்களிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். பாஜக மிக வலிமையாக உள்ள மாநிலங்களில் குஜராத்துக்கே முதலிடம் என கூறலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நடைபெற்ற ஒன்பது மக்களவைத் தேர்தல்களிலும் பாஜகவே அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டது. இதேவேளை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி தொன்னூற்றி ஆறு தொகுதிகளிலும், அதனைத் தொடர்ந்து இருபதாம் தேதியன்று நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும், இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ஐம்பத்தி ஏழு தொகுதிகளிலும் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. அத்துடன் ஜூன் மாதம் முதலாம் தேதியன்று ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் தேர்தல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
புகலிட கோரிக்கையாளர்களை பிரித்தானியா ஈராக்குக்கு அனுப்ப திட்டம்.
பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களை ஈராக்குக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ருவாண்டாவுக்கு நாடுகடத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ள நிலையில் தற்போது வெளியான சில ஆவணங்கள் மூலம் ஈராக்கிற்கும் நாடு கடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் ஈராக் நாட்டுக்கு ஈராக் நாட்டவர்கள் மட்டுமே திருப்பி அனுப்பப்படுவார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் பிரித்தானியாவுக்கும் ஈராக்குக்கும் இடையில் புகலிட கோரிக்கையாளர்களை திருப்பி அனுப்பும் திட்டம் ஒன்று ஏற்கனவே இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமன்றி பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் எந்த நாட்டவரும் ருவாண்டாவுக்கு அனுப்பப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் புலம்பெயர்ந்தோரையும் புகலிட கோரிக்கையாளர்களையும் ருவாண்டாவுக்கு அனுப்பி அங்கு வைத்து அவர்களுடைய புகலிட கோரிக்கைகளை பரிசீலிப்பது ருவாண்டா திட்டத்தின் ஒரு பகுதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு புகலிட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுபவர்கள் ருவாண்டாவில் தொடர்ந்து வாழ அனுமதிக்கப்படுவார்களே தவிர மீண்டும் பிரித்தானியாவுக்குள் செல்ல முடியாது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பிரித்தானியாவில் வாழும் கனவில் செல்வோருக்கும் இறுதியில் ஆப்பிரிக்க நாடு ஒன்றில் வாழும் நிலையே ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியா மீது தாக்குதல் உறுதி, ரஷ்யா மிரட்டல்.
பிரித்தானியா மீது தாக்குதல் உறுதி என ரஷ்யா மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை பிரித்தானியாவின் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதல் நடத்தினால் பிரித்தானியா பாரிய விளைவுகளை சந்திக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த வாரம் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் ரஷ்யாவை தாக்க பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு உரிமை உண்டு என கூறியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்திற்கு பிரித்தானிய தூதர் நைஜல் ஹேசி அழைக்கப்பட்டதாகவும் ரஷ்யா கூறியுள்ளது. தூதர் நைஜல் கேசியின் அழைப்புக்கு மறுப்பு தெரிவித்துள்ள பிரித்தானியா ரஷ்ய அதிகாரிகளுடன் உத்தியோகபூர்வ சந்திப்புகளை மட்டுமே நைஜல் ஹேசி முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது.
அதேவேளை ரஷ்யாவுக்கு எதிராக பிரித்தானியாவின் தொலைதூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தாது என்ற நிலைப்பாட்டிற்கு எதிராக பிரித்தானியா செயல்படுவதாகவும் ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகம் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுடன் பிரித்தானியாவும் தற்போது போரில் களமிறங்கியுள்ளதை பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் உறுதி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. டேவிட் கேமரூன் கூறிய கருத்துக்கள் இந்த போரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதாகவே கருதப்படும் என்றும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.